ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வீட்டில் வந்து முருகர் படத்தை வைத்து வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா எந்த மாதிரியான முருகர் படத்தை வைத்து நம்ம வந்து வீடுகளில் வந்து வழிபாடு பண்ணலாம், எந்த மாதிரியான படங்களை வந்து வைக்கக்கூடாது, அதில் வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டிய 3 விஷயங்களை பற்றி நம்ம வந்து இந்த பதிவில் வந்து சொல்லலாம்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவணபவா போட்டிங்கிறது நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து முருகரோட படம் அப்படின்னாலே நிறைய பேர் சொல்கிறது வந்து முருகரோட அந்த பழனி தண்டாயுத பாணியோட ராஜ அலங்கார ஃபோட்டோவை தான் நம்ம வந்து வச்சு வழிபாடு பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் வந்து வீடுகளில் நம்ம வந்து வழிபாடு பண்ணும்போது நம்ம வந்து என்னதான் ராஜ அலங்கார ஃபோட்டோவாக இருந்தாலுமே அதை வந்து நம்ம வந்து வீடுகளில் வந்து வைத்து வழிபாடு பண்ணக்கூடாதான். அது வந்து முருகர் வந்து ஒற்றையாக நிற்கக்கூடிய ஃபோட்டோ. அதுவும் வந்து நம்ம வீடுகளில் வந்து தனித்து நிற்கக்கூடிய அந்த முருகரை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யாமல் இந்த படத்தை வந்து நம்ம வந்து எங்கெல்லாம் வச்சு வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு கடை நடத்துகிறீங்க இல்லை ஏதாவது தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடங்களில் வந்து நீங்கள் வந்து இந்த முருகர், இந்த ராஜ அலங்கார முருகரை வந்து நீங்கள் வைத்து வழிபாடு பண்ணலாம். வீடுகளின் பூஜை அறைகள்லையோ இல்லை வீடுகள்லையோ இந்த படத்தை வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வச்சாலும் தவறு கிடையாது, இருந்தாலுமே அந்த தனித்து இருக்கக்கூடிய ராஜ அலங்காரமாக இருந்தாலும் தனித்து இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோவை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வீட்டில் வந்து நீங்கள் வந்து என்ன ஃபோட்டோ வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகர் வந்து அவரோட 2 மனைவியர்களான வள்ளி தேவயானையோட அந்த திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோவை தான் நம்ம வந்து வீடுகளில் வந்து வைக்கணுமா. வள்ளி தேவயானை 2 மனைவி. எப்படி நாங்கள் வந்து வீட்டில் வந்து 2 மனைவியோட முருகப்பெருமான் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோவை வந்து வச்சு வழிபாடு செய்யலாம், அப்போ திருமண வாழ்க்கைக்கு 2 மனைவியர்களா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். இது வந்து நம்ம வந்து 2 மனைவியர்கள்னால் அவங்க 2 பேருக்குமே ஒரு பெரிய வரலாறே இருக்குது. அது வந்து 2 மனைவியர்கள் வந்து 2 மனைவிகள் அப்படிங்கிறத வந்து குறிக்காதான். 2 மனைவியர்கள் இருக்கிறது வந்து நம்மளுக்கு எப்படி 2 கண், 2 காது, 2 கை, 2 கால்கள் இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நம்மளோட உடல் உறுப்புகள் இருக்குதோ அதே மாதிரி முருகப்பெருமானுக்கும் அந்த இரண்டுங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பதற்காகத்தான் அவங்களுக்கு வந்து 2 மனைவியர்கள்ங்கிறது வந்து இருக்குதான். அது வந்து தவறான விஷயம் கிடையாது. அதனால நம்ம வந்து அந்த 2 மனைவியர்களோட முருகப்பெருமான் இருக்கக்கூடிய அந்த திருவுருவ படத்தை வைத்து நம்ம வந்து வழிபாடு பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடுகளில் வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை வந்து உண்டாகுமா.
கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரிக்குமா. கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஒரு திருவுருவ படத்தை வந்து நீங்கள் வந்து வைத்து வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் வந்து அந்த குடும்பங்கிற ஒரு வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமாக ஒரு விஷயமாக இந்த படம் வந்து திகழும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒரு குடும்பத்தை வந்து எப்படி நீங்கள் வந்து வழி நடத்தி கொண்டு போகணும் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக நம்ம வந்து இந்த திருவுருவ படத்தை வந்து வைத்து வழிபாடு செய்யணுமா. அப்புறம் வந்து நம்ம வந்து அந்த திருவுருவ படத்தில் வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து முருகப்பெருமானோட எந்த திருவுருவ படத்தை வீட்டில் வச்சுருந்தாலும் சரி, முருகப்பெருமானுக்கு தலைக்கு மேலே அவருக்கு கையில் இருக்கக்கூடிய அந்த வேலோ இல்லை வந்து அந்த கொடி வச்சிருப்பார், சேவர் கொடி, அந்த கொடியோ வந்து தலைக்கு மேலே இருக்கிற மாதிரி நம்ம வந்து படங்கள் வந்து என்றைக்குமே வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த மாதிரி படங்கள் வந்து போர் செய்வதை வந்து குறிப்பதற்கான படங்களாம். முருகப்பெருமான் வந்து போருக்கு தயாராக இருக்கிறார் அப்படிங்கிறத குறிக்கிற அந்த படத்தை வந்து நம்ம வந்து வீடுகளில் வந்து வைக்கக்கூடாதாம். அப்போ இந்த படத்தை வந்து எங்கே வைத்து வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதையும் வந்து நம்ம வந்து தொழில் செய்கிற இடத்துல வைத்து வழிபாடு பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இப்போ தொழிலில் போட்டியாக எதிரியாக ஒருத்தங்க இருக்கிறாங்க அப்படின்னா இந்த படத்தை வைத்து நம்ம வந்து வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த தொழில் சம்மந்தமான இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முருகப்பெருமானே வந்து தீர்த்து வைப்பாராம். அதனால் முருகப்பெருமானோட அந்த வேலோ கொடியோ வந்து அவருக்கு தலைக்கு மேலே இருக்கிற படம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து உங்களோட தொழில் செய்கிற இடங்களில் நீங்கள் வந்து வைத்து வழிபாடு பண்ணலாம். அப்புறம் வந்து வீடுகளில் வந்து வைக்கக்கூடாத படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானோட அந்த ஆண்டி பண்டார கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த படமும், அந்த மொட்டையா பழனி ஆண்டவர் இருப்பார்ல ஆண்டி கோலத்தில், அந்த படமும் வைத்து வழிபாடு பண்ணக்கூடாது. அந்த வெறும் கோவணம் மட்டும் கட்டிட்டு இருப்பார் ஆண்டியப்பராட்டு, அந்த கோலத்தில் வந்து நம்ம வந்து வழிபாடு பண்ணக்கூடாதான். இந்த ராஜ அலங்கார ஃபோட்டோ வந்து நம்ம வீடுகளில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். இந்த ராஜ அலங்காரம் வந்து நம்ம வந்து கோவில்களில் மட்டும் பார்ப்பது வந்து ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக இருக்குமா. அதனால உங்கள் வீடுகள்லையும் என்ன மாதிரியான படங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்து அதை வந்து கரெக்டாக வைங்க. அப்புறமா வந்து அந்த நம்ம சொன்ன மாதிரி அந்த கொடியும் வேலும் எப்படி இருக்குது, அப்புறம் வந்து முருகரோட திருவுருவ படம் தெளிவாக இருக்குதா, அவரோட இரண்டு மனைவியர்களும் கரெக்டாக இருக்கிறாங்களா, அந்த மாதிரி பார்த்து நீங்கள் வந்து படங்களை வந்து வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.